திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் குணசீலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள் திருக்கோயில் இன்றைய தினம் மூன்றாம் புரட்டாசி மாத சனிக்கிழமை. இந்த அற்புதமான தினத்திலே இங்கே நம்முடைய பாரம்பரியமான ஒரு சிகிச்சையான ஆயுர்வேதம், மிகவும் விசேஷமான அந்த ஆயுர்வேதத்தினுடைய இலவச மருத்துவ முகாமானது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முகாமை நடத்துவதற்கு ஆசி வழங்கிய ஸ்ரீ ஸ்ரீ யதுகிரி எதிராஜ மடம் 41வது பட்டம் சிம்மாசனத்தை அலங்கரிக்கக்கூடிய ஸ்ரீ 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 யதுகிரி நாராயண ராமானுஜியர் சுவாமி அவர்களுடைய பரிபூர்ணமான ஆசியுடன் அவருடைய ஆகியின்படி இந்த மருத்துவ முகாமானது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முகாமை குணசீலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜ பெருமாள் திருக்கோயில் பரம்பரை ட்ரஸ்டிகள் குழு ஏற்பாடு செய்து இங்கே இருக்கக்கூடிய மணமகள் மன்றத்திலே இந்த சிகிச்சையானது, இந்த இலவச மருத்துவ முகாமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமிற்கு டாக்டர் ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்கள் மிக விசேஷமாக தலைமையேற்றும் டாக்டர் திரு சிவகுமார் அவர்கள் இணைந்தும் இந்த ஆயுர்வேத முகாமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பலவிதமான பல ஆயுர்வேத நிபுணர்கள் டாக்டர்களும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கிறார்கள். இளம் டாக்டரான திரு பார்கவி ஸ்ரீனிவாசன் அவர்களும் இந்த ஆயுர்வேத இலவச மருத்துவ முகாமை பங்கு கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த முகாமில் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள், பொதுமக்கள் எல்லோரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பதாக நாங்கள் முன்பே இதற்கான ஒரு விளம்பரத்தை செய்திருந்தோம். அதன்படி இன்றைய தினம் மக்கள் வந்து இங்கே பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயுர்வேதம் என்பது மிகவும் விசேஷமானது. நம்முடைய இந்திய கலாச்சாரம், நம்முடைய இந்திய பாரம்பரியத்திலே ஊறியது. ரிஷிகளும் மகான்களும் எப்படி இந்த மூலிகைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை அவர்கள் அதற்கான ஒரு விதிமுறைகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
அந்த முறையின் பிரகாரம் இன்றும் நாம் அந்த சிகிச்சையை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசும் இதற்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுப்பை ஏற்படுத்தி அதற்கான ஒரு இலாக்காவையை ஒதுக்கி அதற்கான ஒரு சிறந்த நிபுணர்களை தரையேற்றி கொண்டிருக்கிறது. அவ்விதமே இந்த குழுவில் இருப்பவர்களும் அந்த மத்திய அரசினுடைய அந்த அனுமதியை பெற்று இருப்பவர்களாக மருத்துவர்களாக இருந்து கொண்டு இங்கே சேவை செய்கிறார்கள். இந்த முகாமிலே எல்லா பொதுமக்களும் வந்து சேர்ந்து இதற்கு முக்கியமாக மூட்டு வலி மற்றும் பெண்களுக்கான பிரச்சனைகள் போன்ற எல்லாவற்றுக்குமாக ஒரு தீர்வை ஆயுர்வேத சிகிச்சை மூலமாக சேர்ப்பதற்கான ஆலோசனைகள் இங்கே வழங்கப்படுகின்றன, இலவசமாக வழங்கப்படுகின்றன. மேலும் இலவசமாக மருந்துகளும் இங்கே ஹிமாலயா ட்ரக்ஸ் அன்று மற்றும் மற்ற கம்பெனிகளும் இங்கே இலவசமாக கொடுத்திருக்கிறார்கள். இதனை பொதுமக்கள் எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் நல்ல ஆரோக்கியமும் நல்ல தேர ஆரோக்கியமும் மன நிம்மதியும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த மருத்துவ முகாமை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றோம். பொதுமக்கள் எல்லோரும் இதனை பயன்படுத்தி கொண்டு பயனடைய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நமோ வெங்கடேசாய.
ரொம்ப சிறப்பு. ரெண்டு விஷயம் நடக்கிறது இங்கே. ஒன்று, ஒரு பாரம்பரியமான ஒரு கோவில், பிரசித்தமாக இருக்கிற ஒரு கோவில் மிகப்பெரிய அளவில் ரிவைவ் ஆகிறது. அது பெரிய அளவில் கட்டப்பட்டு நாலு பக்கமும் கோபுரம் வச்சு பிரகாரங்களோட அது ஒரு பெரிய ரிவைவல். ரெண்டாவது ஆயுர்வேதம். குறிப்பாக தமிழகத்தில் ஏதோ பல வகையான ப்ரெஜுடிசஸ் காரணமாக ஆயுர்வேதத்தை அரசாங்க பப்ளிக் ஹெல்த் சென்டரில் ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல் இல்லாமல், ஆயுர்வேத கல்லூரிகள் கொடுக்காம ஒரு ப்ரெஜுடிஸோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஆயுர்வேதத்துக்கு இவ்வளோ சிறப்பான ஒரு இது நம்முடைய கோவிந்தராஜ பெருமாள் அவருடைய சந்நிதியில் அவரும் புது பொலிவோடு வரப்போகிறாரு. அந்த ஆயுர்வேதமும் அதே போல் தழைத்து மிகச்சிறந்த ஒரு நிலையை அடையணும். அந்த திசையில் இது ஒரு முக்கியமான ஒரு படி, எல்லோருக்கும் ரொம்ப சிறந்த ஒரு பணின்னு சொல்லி வாழ்த்தி நான் எல்லோருக்கும் நமஸ்காரம்.
Namaskaram. With prostrations at the lotus feet of Lord Dhanvantari and Prasanna Venkatachalapati Swami, we are extremely happy to participate in the Gunaseelam free Ayurveda medical camp. Today and tomorrow this is happening here. The Ayurveda, another thinking is that you see the Prakriti of an individual can be also analyzed.
That is the physical and the mental constitution, both can be, physical constitution, mental constitution, both can be identified. By identifying that, we can tell the every patient, like there are 12 zodiac signs, similarly there are 7 prakritis, the constitution, the body constitution, the mind constitution. By identifying that, we can guide every individual to follow the health tips as to how to maintain the health by utilizing the panchakarma that has been said in Ayurveda and the daily routine, ahara, vihara, what is the food to be taken, how to take, all that has been explained in Ayurveda. And that is the Prakriti can be like a health horoscope. By identifying that, the individual can definitely follow the health tips and the health will be the maintenance thing. Because as it has been said, Dharma, Artha, Kama, Mokshanam, Arogyam, Moolamuttamam. It is only the four benefits that one individual can think of that, that is Dharma, Artha, Kama and finally the Moksha. To attain all that, one needs good health. That has been said in Ayurveda, Dharma, Artha, Kama, Mokshanam, Arogyam, Moolamuttamam. That's why by identifying that Prakriti and suggesting the daily routine and all that, I am sure that will be helpful. And we are extremely happy that Prasanna Venkatachalapati Temple and the trustees have been able to identify the problems of the people and conducting these camps. And I am sure that there an Ayurveda center also should be started in the hospital campus and the temple campus. Thereby people can get the benefit of Ayurveda. Thank you very much.
என்னோட பேர் டாக்டர் PN Sivakumar. நான் கரூர்லேருந்து இந்த கேம்புக்கு வந்திருக்கேன். நாங்கள் ஒரு 2-3 தலைமுறையாக ஆயுர்வேத மருத்துவம் செஞ்சுட்டு வரோம். எங்கள் பெரியப்பா வந்து ராமசர்மா என்பவர் மிக சிறந்த பிரபலமான ஆயுர்வேத மருத்துவர். சர்மா வைத்தியசாலை என்பது கரூரில் நடத்திட்டு வரோம். குறிப்பாக தன்வந்திரி ஜெயந்தியை ஒட்டி ஒவ்வொரு வருஷமும் தன்வந்திரி ஜெயந்தி வருது. அதை இப்போ 10 வருஷமாக நம்ம ஆயுர்வேதா டே அன்று எல்லா ஆயுர்வேத மருத்துவர்களும் பாரத தேசம் முழுவதும் கொண்டாடிட்டு வராங்க. இங்கே வந்து மனநோய்க்கு நம்ம இந்த கேம்புக்கு முன்னாடியில இங்கே மனநோய்க்கான மருத்துவ சிகிச்சைகள், மனநோயாளிகள் இங்கே வந்து தங்கி ஆயுர்வேதத்தில் பொதுவாக கிரக சிகிச்சைன்னு சொல்லுவோம். அஷ்டாங்கத்தில் கிரக சிகிச்சை அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரக சிகிச்சையில் உள்ள ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இந்த முறை. தெய்வ விபாசிரயம்னு சொல்லுவோம். நம்ம கோயிலை அண்டி அந்த நோய்களை தீர்த்து கொள்வது தான் இது ஒரு முறை. என்னுடைய ஆசை வெகு சீக்கிரம் மத்திய அரசு வந்து இங்கே ஒரு மனநல ஆஸ்பத்திரி கொண்டு வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். ஆயுர்வேத மருத்துவ முறை மூலியமாக ஆயுர்வேதத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. பஞ்சகர்மான்னு சொல்கிற நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் மனநோய்களுக்கு இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இங்கே கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும். மேலும் வந்து ஆயுர்வேதத்தோட பெருமையை இன்றைக்கி சைக்காலஜின்னு சொல்கிறோம். அந்த சைக்காலஜி ட்ரீட்மெண்ட் ஆயுர்வேதத்தில் எம்டி கோர்ஸாக இங்கே சில காலேஜஸ்லலாம் இருக்குது. அவங்களெல்லாம் இங்கே நியமனம் பண்ணி இங்கே இருக்கிற மனநோய்க்கோசரம் வரவங்களுக்கு ஆயுர்வேத முறைப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. அதனால் இந்த கேம்ப்பு வெகு சிறப்பாக நடந்துட்டு வருது. இன்றைக்கும் நாளைக்கும் இங்கே நடக்குது. எல்லாரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.